வணக்கம். கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் போர்க்களத்தில் நடந்த உரையாடலை சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு வர்ணித்துக் கொண்டிருந்தார். அர்ஜுனன் கேட்டார், கிருஷ்ணா, செயலைக் காட்டிலும் ஞானம்தான் உயர்ந்தது என்று நீ கூறுவாயானால் ஏன் என்னை இந்த கொடுமையான செயலில் தூண்டுகிறாய்? உன் பேச்சு குழப்பத்தை உண்டாக்குவதாகவும் மனமயக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது. ஏதாவது ஒன்றை நிச்சயம் செய்து இதுதான் உயர்ந்தது என்று முடிவாக எனக்கு எடுத்துச் சொல். கிருஷ்ணர் சொன்னார், இரண்டு வகையான நன்னெறிகளை பற்றி நான் உனக்கு சொன்னேன். ஒன்று ஞான மார்க்கம், இது உணர்ந்த மனிதர்களுக்கான மார்க்கம். இரண்டாவது கர்ம யோகம், அதாவது செயல் மார்க்கம். கர்மங்களை செய்யாமல் இருப்பதால் மட்டும், அதாவது செயல்களை துறந்து நிற்பதால் மட்டும் ஒருவர் உயர்ந்த நிலையை அடைந்து விட முடியாது. இயற்கையினால்தான் மனிதன் செயல் புரியுமாறு தூண்டப்படுகிறான். தமோகுணம், ரஜோகுணம், சத்வகுணம் என்ற முக்குணங்கள் மூலமாக இயற்கை மனிதனை செயல் புரிய வைக்கிறது. இயற்கையின் இந்த குணங்களை பிரகிருதியின் குணங்கள் என்று கூறுவார்கள். அந்த செயல்களினால் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்களில் மனமயக்கம் அடையாமல் செயல் புரிய வேண்டும். ஒரு சமூகத்தில் தலைவன் எந்த வழியில் செல்கிறாரோ அதே வழியில்தான் மற்றவர்களும் செல்வார்கள். செயலற்ற தன்மையை உயர்ந்தது என்று சொல்லி ஞானமுள்ளவர் செயலற்று இருப்பதையே தன் கடமை என கருதிவிட்டால் பாமர மக்களின் மனம் குழப்பமடையும். செயலற்ற தன்மையை அவர்களும் விரும்பத் தொடங்குவார்கள். ஆனால் ஒரு ஞானியைப் போல் அல்லாமல் அவர்களுடைய மன விருப்பத்தை விட முடியாமல் தவிக்கும். அப்படிப்பட்டவர்கள் செயல் மூலமாக தான் உயர்வு பெற வேண்டுமே தவிர செயலை மட்டும் தவிர்த்துவிட்டு மனதை அடக்க முடியாமல் குழப்பமடையக்கூடாது. அது மேன்மையும் தராது. ஆகையால் மற்றவர்களுக்காகவாவது ஞானியும் செயல் புரிந்துதான் தீர வேண்டும். என்னையே எடுத்துக்கொள். நான் அடைய வேண்டிய விஷயம் என்று எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் என்னுடைய கர்மத்தை நான் கடைபிடிக்காமல் இருந்தால் உலகமே அழிந்து போகும். ஆகையால் நான் எப்போதும் செயல் புரிந்து கொண்டே இருக்கிறேன். அதேபோல் ஞானம் அடைந்தவரும் உலக நன்மைக்காக பற்றை துறந்து செயல் புரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இயற்கையினால் வகுக்கப்பட்ட முக்குணங்கள் மூலமாக செயல்கள் நடக்கின்றன. தான் என்ற அகந்தை கொண்ட மனிதன் தன் செயல்களை தானே செய்கிறோம் என்று கருதுகிறார். ஞானமுடையவன் குணங்கள் காரணமாகவே செயல்கள் நடக்கின்றன என்பதை உணர்ந்து செயல்களின் பலனை எனக்கு அர்ப்பணித்து விட்டு பற்றின்றி செயலை செய்து முடிக்கிறார். ஞானத்துக்கு பெரும் விரோதி விருப்பம். விருப்பம் என்ற அந்த பகைவன் ஞானத்தையும் அழிக்க வல்லவன். ஆகையால் விருப்பத்தை தவிர்க்க வேண்டும். மனிதனின் இந்திரியங்கள் உயர்ந்தவைதான். ஆனால் இந்திரியங்களை காட்டிலும் மனம் உயர்ந்தது. மனதை காட்டிலும் புத்தி உயர்ந்தது. புத்தியை காட்டிலும் ஆத்மா உயர்ந்தது. ஆகையால் இந்த ஆத்மாவை அறிய முனைந்து விருப்பம் என்ற பகைவனை அடக்கி செயல்களின் பலனை எனக்கு அர்ப்பணித்து செயல் புரிகிறவன் மேன்மையுறுகிறான்.
கிருஷ்ணர் தொடர்ந்தார். பற்றின்றி செயல் புரிய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் கர்ம யோகம் நிரந்தரமானது. இதை நான் முதலில் சூரியனுக்கு சொன்னேன். சூரியன் மனுவுக்கு சொன்னார். மனு இக்ஷ்வாகுவுக்கு சொன்னார். ராஜ ரிஷிகள் பரம்பரை பரம்பரையாக வந்த இந்த செயல்முறையை அறிந்திருந்தார்கள். ஆனால் காலப்போக்கில் இது சீரழிந்தது. நீ என்னுடைய பக்தன் என்பதால் இந்த கர்ம யோகத்தை இப்போது நான் உனக்கு விளக்குகிறேன். அர்ஜுனன் கேட்டார். வசுதேவருக்கு பிறந்த உன்னுடைய பிறப்பு இப்போது ஏற்பட்டது. சூரியனுடைய பிறப்போ முன்பு எப்போதோ ஏற்பட்டது. அப்படியிருக்க நீ சூரியனுக்கு கர்ம யோகத்தை உபதேசித்தாய் என்பதை நான் எப்படி ஏற்பது? கிருஷ்ணர் சொன்னார். அர்ஜுனா, எனக்கு பல ஜென்மங்கள் கழிந்து விட்டன. உனக்கும் அப்படித்தான். என்னுடைய ஜென்மங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். நீ எடுத்துள்ள ஜென்மங்களை நீ அறிய முடியாது. நான் பிறப்பற்றவன்தான், அழிவும் அற்றவன்தான். ஆனாலும் என்னுடைய மாயையின் காரணமாக நான் அவ்வப்போது அவதரிக்கிறேன். எப்போதெல்லாம் தர்மத்துக்கு வீழ்ச்சி ஏற்பட்டு அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னை படைத்துக் கொள்வேன். நல்லவர்களை காப்பதற்கும் தீயவர்களை அழிப்பதற்கும் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்கும் யுகம்தோறும் நான் அவதரிக்கிறேன். யார் யார் என்னை எப்படி வழிபடுகிறார்களோ அவரவர்களுக்கு நான் அவ்விதமே அருள் புரிகிறேன். அவர்கள் விரும்புகிற வகையில் நான் அவர்களுக்கு காட்சி அளிக்கிறேன். எவ்வகையில் என்னை வழிபட்டாலும் மனிதர்கள் என் வழியை தான் பின்பற்றியாக வேண்டும். கிருஷ்ணரின் உபதேசம் தொடர்ந்தது. தங்களுடைய மனப்பக்குவத்துக்கேற்றபடி மனிதர்கள் என்னை வழிபடுகிறார்கள். யார் யார் எதை எதை விரும்புகிறார்களோ அவரவர்களுக்கு அதை அதை நான் தருகிறேன். குணம், செயல் ஆகியவற்றின் வேறுபாட்டிற்கு ஏற்ப மனிதர்களுக்கு நான்கு வர்ணங்களை நான் படைத்திருக்கிறேன். மாயையின் தொடர்பினால்தான் நான் இதை செய்திருக்கிறேனே தவிர உண்மையில் இதன் பொறுப்பாளி நான் அல்ல. முக்குணங்கள் இவ்வுலகில் விநியோகிக்கப்பட்டிருக்கும் முறை இதுதான். கிருஷ்ணர் மேலும் தொடர்ந்தார். ஆசையற்று இந்திரியங்களையும் மனதையும் அடக்கி வெறும் உடலை மட்டும் செயலில் ஈடுபடுத்துபவன் எந்த பாவத்தையும் அடைவதில்லை. கிடைத்ததைக் கொண்டு திருப்தி அடைபவர், வெற்றி தோல்வியினால் மனம் மாறாதவர், பொறாமை அற்றவர் ஆகியோர் தங்களுடைய செயலினால் கட்டுப்படுவதில்லை. கர்மயோகம் என்ற செயல்முறை முற்று பெறும் இடம் ஞானம். அந்த ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் பெரியவர்களிடம் பணிந்து பணிவிடை செய்துதான் அவர்களிடம் கேட்டு கேட்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். கொழுந்து விட்டு எரியும் நெருப்பானது எப்படி மரக்கட்டைகளை சாம்பலாக்குகிறதோ அதே போல ஞானம் என்ற தீ கர்ம பலன்களை பொசுக்கி சாம்பலாக்கிறது. புலன்களை வென்றவனால்தான் ஞானத்தை பெற முடியும். ஆத்மாவை பற்றி உள்ளத்தில் எழக்கூடிய சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஞானம் என்னும் கத்தியினால் வெட்டி எறிந்து மோகத்தை அகற்றி மனக்குழப்பத்தை விட்டு எழுந்து நில். அர்ஜுனர் கேட்டார். கர்மங்களை துறந்து விடுதல் பற்றியும் பேசுகிறாய், கர்மத்தில் முனைவது பற்றியும் பேசுகிறாய். இரண்டில் எது உயர்ந்தது என்பதை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் எனக்கு சொல்வாயாக. கிருஷ்ணர் சொன்னார், கர்மத்துறவு சந்நியாசம், கர்மத்தை கடைப்பிடிப்பது கர்மயோகம். இரண்டுமே சிறப்பைத் தருபவைதான். இருந்தாலும் கர்மத்தை துறப்பதைக் காட்டிலும் கர்மத்தை அனுஷ்டிப்பது மேலானது. ஏனென்றால் விருப்பு வெறுப்பு, இன்பம் துன்பம் போன்ற இரட்டைகளில் சிக்காதவன் உண்மையான சந்நியாசி எனப்படுகிறான். அதாவது விருப்பு வெறுப்பற்று ஒருவர் செயல் புரிந்து கொண்டிருந்தால் அவர் அந்த செயலில் சிக்காதவராகிறார். ஆகையால் அவர் துறவியே. கர்மத்துறவு கர்மயோகம் இரண்டில் என்ன ஒன்றை உண்மையாக கடைப்பிடித்தாலும் ஒரே மாதிரி பலன் கிட்டுகிறது. மனம் தெளிந்தவர், இந்திரியங்களை அடக்கியவர், தனது ஆத்மாவும் மற்ற உயிரினங்களின் ஆத்மாவும் ஒன்றே என்பதை உணர்பவர், செயலில் ஈடுபட்டாலும் அந்த செயலினால் அவர் கட்டுண்டு போவதில்லை. அப்படிப்பட்டவர் பிரம்மத்தில் நிலை பெறுகிறார். அப்படிப்பட்ட ஞானி சமபார்வையுடையவர். அவர் கற்றறிந்த பிராமணரிடத்திலும் மிருகங்களிடத்திலும் நாய்களிடத்திலும் நாயை தின்பவரிடத்திலும் ஒரே பார்வையுடையவராக இருக்கிறார். அவரே பண்டிதன். இப்படி எல்லா ஜீவராசிகளையும் பிரம்மத்தின் ஸ்வரூபமாக அவர் பார்ப்பதால் அவரே பண்டிதன் எனப்படுகிறார். பிரம்மத்தை அறிந்த அவர் மனக்குழப்பமடைய மாட்டார். பொருள்களின் மீது அவர் மனம் நாட்டம் கொள்ளாது. இந்திரியங்களால் மனிதனுக்கு உண்டாகிற இன்பங்கள் இறுதியில் துன்பத்தை தருபவைதான். ஞானி அவற்றில் ஈடுபட மாட்டான். தீமைகளையெல்லாம் களைந்தெறிந்து இந்திரியங்களை அடக்கி மற்ற உயிர்களின் நன்மைக்காக செயல்பட்டு மகிழ்கிறவர்கள் ரிஷிகள். அவர்கள் இறுதி உண்மையை புரிந்து கொண்டவர்கள். எது சந்நியாசம் என்பதை அறிவாயாக என்று கூறி மேலும் தொடர்ந்தார் கிருஷ்ணர். பலனில் பற்று கொள்ளாமல் செயலாற்றுபவரே சந்நியாசி. செயலை விட்டால் மட்டும் ஒருவர் சந்நியாசி அல்ல. பலனை மனதில் நிறுத்துவதால் தோன்றுவது சங்கல்பம். அதை துறக்காதவன் சந்நியாசி அல்ல. அவர் யோகியும் அல்ல. யோக நிலையை அடைய விரும்புகிறவருக்கு பற்றில்லாமல் கருமத்தை செய்வதுதான் பாதை. அந்த பாதையில் சென்று யோக நிலையை எய்திய பிறகு அவருக்கு செயலின்மை கிட்டுகிறது. இதை மனத்தெளிவு என்றும் சொல்லலாம். ஆத்மாவை உணர்ந்தவருக்கு பகையோ நட்போ இல்லை. தன்னைத்தானே உயர்த்தி கொள்ள வேண்டும். தன்னைத்தானே இழிவுபடுத்தக் கூடாது. தனக்கு தானே நண்பன், தனக்கு தானே பகைவன். இதை உணர்ந்தவர் தன்னைத்தானே வென்றவராவார். அப்படி மனம் தெளிந்தவருக்கு இன்ப துன்பங்களினால் வேறுபாடு உண்டாகுவதில்லை. மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக கருதுகின்ற அந்த யோகி உறுதி பெற்றவராகிறார். நண்பர்கள், பகைவர்கள், அலட்சியம் செய்பவர்கள், வெறுப்பவர்கள், உறவினர்கள், நல்லவர்கள், தீயவர்கள் ஆகிய எல்லோரிடமும் ஒரே மாதிரி மனம் உடையவராக இருப்பவர் சிறந்தவராகிறார். எப்போதும் அலைந்து கொண்டும் நிலையற்றதாகவும் இருக்கிற மனதை சிறிது சிறிதாக ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அதுதான் யோகம் எனப்படும். இப்படி யோகத்தில் உறுதி பெற்றவர் எல்லாவற்றிலும் என்னை காண்கிறார். என்னிடம் எல்லாவற்றையும் காண்கிறார். அப்படிப்பட்டவர் என் பார்வையில் இருந்து அகலுவதில்லை. அவர் பார்வையிலிருந்து நான் மறைவதில்லை. இப்படி கிருஷ்ணர் கூறிய போது அர்ஜுனருக்கு மேலும் ஒரு சந்தேகம் வந்தது. சமமான பார்வையை எய்துவது என்று நீ புகட்டிய இந்த யோகமானது அலைகின்ற என் மனதில் உறுதியாக நிலைக்கக் கூடியது என்று எனக்குத் தோன்றவில்லை. மனம் அலையும் தன்மை கொண்டது. அதை அடக்குவது காற்றை அடக்குவது போல இயலாத காரியம் என்று நான் நினைக்கிறேன். இவ்வாறு கூறிய அர்ஜுனனை பார்த்து கிருஷ்ணர் மீண்டும் பேச ஆரம்பித்தார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.